ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அம்மா, நீங்க ஃபாரின்லாம் போயிருக்கீங்கல்லம்மா, ஃபாரின்ல இருக்கிற பீப்புள்ஸ்லாம் ரொம்ப சேவை மனப்பான்மையோட இருக்காங்க, எப்படிமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி நானே பார்த்திருக்கேன். நான் ஆசிரமம் போகும்போது நிறைய ஃபாரின் பீப்புள்ஸ் இருப்பாங்க. ரொம்ப அவ்வளோ கனிவா பேசுவாங்க. ஐயோ, அவங்க பேச அவங்கள மாதிரி நான் எப்படி சொல்றது, அப்படி ஒரு சாஃப்ட் நேச்சர். சத்தியமா சொல்றேன்ப்பா, என்கிட்ட பேசின எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ சாஃப்ட். எனக்கே ஆச்சரியமா இருக்கும், எப்படி ஒரு குருவி வந்தா கூட கொஞ்சுவாங்க, ஒரு நாய் வந்தா கூட தடவி கொடுக்குறாங்க, நம்ம கிட்ட அவ்வளோ பவ்யமா பேசுறாங்க, அவ்வளோ பவ்யமா பேசுறாங்க. ஸோ அதை நானும் பார்த்திருக்கேன். அப்ப அம்மா கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெளிநாடுகள்ல வந்துட்டு சேவா ஸ்தாபனம் அப்படின்னு ஒண்ணு இருக்குமா. அதாவது வெளிநாட்டுல இருக்கிற மக்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சிருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி சேவா ஸ்தாபனம்னு இருக்குமா. அதுல எல்லா மக்களுமே வந்துட்டு பணம் வந்து அந்த இதுல போட்டு வைப்பாங்களாம். இப்ப நம்மளுக்கு வந்து நிலநடுக்கம், உயிர் சேதம் இந்த மாதிரிலாம் நடக்குதுல, இயற்கை சீரழிவு நடக்குது இல்லையா, அந்த மாதிரி டைம்ல இவங்க சேர்த்து வச்ச இந்த பணத்தின் மூலமா உதவி வந்து எடுத்துப்பாங்களாம். சோ இது அங்க வந்து கரெக்டா நடக்குதாம். அந்த நாட்டுல வந்து இந்த வெளிநாட்டுல வந்து இந்த விஷயங்கள் வந்து கரெக்டா ஃபாலோ பண்றாங்களாம். இதுக்கு வரியெல்லாம் கிடையாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் மக்களும் கொடுக்குறாங்க. ஏன்னா அடிக்கடி அங்க வந்து ஏதாவது டேமேஜ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்மளுக்கு கூட தான் வருது சுனாமி, நிலநடுக்கம் ஏதாவது ஒண்ணு வருது இல்லையா, அந்த மாதிரி வெளிநாட்டுல இந்த மாதிரிலாம் வரப்போகுது அப்படின்றதுக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணிடுவாங்களா, இந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையா ஒரு ஆஃபீஸ் வச்சு எல்லாருமே அதுல காசை போட்டு அந்த காசை கரெக்டா யூஸ் பண்ணுவாங்களாம். அங்க வந்து எந்த இந்த திருடுறது புடுங்குறது அப்பெல்லாம் இல்லை, கரெக்டா யூஸ் பண்றதுனாலதான் குழந்தையில இருந்தே பெரியவங்க வரைக்கும் அந்த சேவை மனப்பான்மை வருது. ஓகேவா? நம்ம நாட்டிலையும் அம்மா சொல்றாங்க, நம்ம நாட்டிலையும் முன்ன இருக்கிற காலத்துல இப்படிதான் இருந்துதான், இப்படிதான் இருந்துதான். எப்படி இருந்தது அப்படின்னா, தானமும் தர்மம் அப்படிதான், தானம் தான் தர்மம் அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை இருந்துதான். ஓகே, ஆனா இப்ப அது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அங்க இருக்கிறவங்களுக்கு அந்த மனப்பான்மை குழந்தையில இருந்து வருதுன்னு சொல்றாங்க. ரொம்ப நன்றி. ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ.